உன் செய்கையில் பிறர் வருந்தாமல் இருந்தால் எதுவோ அதுவே அறம். உன் செய்கையில் பிறர் ஐயோ இப்படி பாவி செய்து விட்டானே என்று நினைத்தால் அது அறமல்ல, அது அறனறிந்து. அறம் எதென்றால் தியானம் உருகி புலால் உண்ணாதிருத்தல் அறம், பொய் சொல்லாதிருத்தல் அறம், பொறாமைப்படாதிருத்தல் அறம், பிற சொத்தை கவராதிருப்பது அறம், பேராசை இல்லாதிருப்பது அறம், உயிர்கொலை செய்யாதிருப்பது அறம், மற்றவர் மதித்தல் அறம், மனவிட்டு பழகுதல் அறம், குற்றத்தை மன்னித்தல் அறம். இது போன்ற எதுவும் பிறரால் பாதிக்கப்படாத பாவி என்று சொல்லாத செயல் எதுவோ எல்லாம் அறம். இப்போ புலால் உண்ணாதிருத்தல், உயிர்கொலை செய்யாதிருத்தல், இது போன்ற ஒவ்வொரு செயலும் பிறருக்கு நன்மையான காரியம் செய்தல், தன்னை காப்பாற்றிக் கொள். என்னுடைய செயல்கள், என்னுடைய சொல்லும் செயலும் நான் பாவியாகாதிருக்கிறேன் என்ற பொழுதில் என்னுடைய சொல்லாலும் செயலாலும் நான் பாவியாகவில்லை. என்ன என்னுடைய செயல் என்னென்னார் மன மகிழ்ச்சி அடைந்திருக்கு. பேசும்போது மகிழ்ச்சி அடைகிறார்கள், சில கருத்து சொல்லும்போது மகிழ்ச்சி அடைகிறார்கள். நான் பிறருக்கு என்னுடைய சொல்லும் செயலும் பிறரை பாதிக்காமல் இருக்கு. அப்போ அது ஒரு அறம். பிறர் மகிழும்படி பேசுதல், வஞ்சனையற்று பேசுகிறான். அப்போ பசி ஆற்றுவித்தல் அல்லது தாம் கற்ற கல்வியை சொல்லுதல், மனவிட்டு பழக்குதல், இப்படி ஒவ்வொன்றாக அதான் அறம். பசி ஆற்றுவித்தல், தம்மிடம் காசு இல்லை என்றால், பணம் இல்லை என்றால் மற்றவன் சொல்லி ஏற்பாடு செய்தல், உயிர்கொலை செய்யாது என்று சொல்வதும் ஒரு அறம். தான் மட்டும் செய்யாது இருக்குது மட்டுமல்லாது மற்ற உயிர்கொலை செய்யாதீர், வினை சூழும், புலால் உண்ணாதீர், முன்னுமே காமதேகம் அது விடுபடு, மனைவியை கொடுமை செய்து விடாதீர்கள், அது வெளியே தெரியாமல் நொந்து விடுவாள், வெளியே தெரியாமல் நொந்தால் உன் வாழ்வு பாழ்பட்டு விடும். அம்மா மனைவி கணவனை வாடா போடான்னு பேசாதம்மா, அது அவன் வசதி இல்லாதவன் தான், வசதி இல்லாத இருந்தாலும் அவனை வாடா போடான்னு பேசுனா வெளியே தெரியாமல் நொந்து போவாம்மா, அது நல்லதில்லை, வினை சூழும் என்று சொல்வதும் அறம். இது தன் அனுபவத்தில். மகன் இருக்கான், தந்தை மகனுக்கு தந்தை கல்வி தந்து மகன் நல்லபடி வாழ வேண்டும், அவன் நல்லபடி இருக்கணும், போதிய கல்வி தந்து அவன் நீடு வாழ வேண்டும், கௌரவமாக வாழ வேண்டும் என்று தந்தை செய்திருப்பான், எல்லா உதவியும் செய்திருப்பான். மகன் அதை மறந்து தந்தைக்கு இடையூறு செய்வான். மகனை அழைத்து, நீ கற்ற கல்வி உன் தந்தை கொடுத்தது, இந்த அளவுக்கு 80 கிலோ 60 65 70 கிலோ உடம்பு தேர்ந்ததல்லவா, தந்தை கொடுத்த பிச்சை, நீ கற்ற கல்வியும் தந்தை கொடுத்தது, நீ இந்த அளவுக்கு உடம்பு வைத்திருக்கலவா, இந்த அளவுக்கு வளர்ந்திருக்கலா, இது தந்தை கொடுத்த பிச்சை, நீ போட்டிருக்க உடையும் தந்தை கொடுத்த பிச்சை. ஆக கல்வியும் தந்தை கொடுத்தது, உணவும் தந்தை கொடுத்தது, உடையும் தந்தை கொடுத்தது, உடல் ஆரோக்கியம் தந்தை கொடுத்தது. இந்த அளவுக்கு கௌரவமாக இருப்பது நீ தந்தை கொடுத்திருக்கிறான். ஆகவே அது அவனு அந்த நன்றியை மறந்துடாதே என்று சொல்வதும் அறம்.
இப்படி ஒவ்வொன்றாக எந்த வகையிலும் பேசும்போதும் செயல் போதும் அந்த செயலால் பிறர் பாதிக்காமல் இருப்பது எதுவோ அல்ல அறம் தான். அதான் அறம். அப்போ உண்ணுவதால் பாவம் வரும், உறங்குவதால் இது உயிர் கொலை செய்வதால் பாவம் வரும். பொருளை விரும்ப பொய் சொல்லி பொருளை விரும்பினாலும் பாவம் வரும். என்ன காரணம்? பொருளை பொய் சொல்லி பொருளாக அவன் சொல்லுவான். சரி, இதை கண்டா மயங்கின, இதுக்கா பொய் சொன்னேன், என்ன அறியாமை, என்ன கொடுமை, ஏன்னா இதுக்காக பொய் சொன்னேன் அப்படின்றது பெரியோர்கள் தான். ஐயா, எனக்கு இந்த பொருளாதாரத்தை உள்ள ஒரு மயக்கத்தின் காரணமாக அறியாமல் பொய் சொல்லுகிறேன், இது நிலையில்லாத என்று எனக்கு உணரவில்லை, இதை துணை கொண்டு நான் எப்படியும் ஜென்ம பெரிய ஒரு வாய்ப்பு பெறலாம் நினைக்கிறேன், அதை நீங்கள் உணர்த்த வேண்டும். வேண்டும்பா, பொருள் வேண்டும், ஆனால் இது கடைசி வரலும் இது வந்து பொருள் அவசியம்தான், இதே நீ துணையாக நினைக்காதே, இந்த பொருளை கொண்டே புண்ணியத்தை தேடி அந்த புண்ணியமே துணையாக இருக்க வேண்டும், ஆகவே இது கண்டு மயங்காதே என்று சொல்ல வேண்டும். அப்போது அது சொல்வதும் வரந்தான்.